அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். யார் யார் எந்த பிரச்சனைக்கு என்ன தானம் பண்ணணும். சில பேர் வந்து அன்னதானம் மட்டுமே போட்டுட்டு இருப்பான், அன்னதானம் மட்டுமே போட்டுட்டு இருப்பான். அன்னதானம் போட்டால் எந்த பாவங்கள் வளர்ச்சி அடையும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. அன்னதானம் போட்டால் எந்த பாவம் வளர்ச்சி அடையும்னா உங்களுடைய உயிர்காரகம் ஃபுல்லா வளர்ச்சி அடையும். உயிர்காரம்னா சந்ததி. தர்மம் பண்ணினால் என்ன சொன்னாலும் சந்ததி வளர்ச்சின்னு தானே சொல்லியிருக்கான். தர்மத்தை வந்து தானம் தர்மம் பண்ணினோம் என்று சொன்னால் சந்ததி வளர்ச்சி. அப்ப சந்ததி வளர்ச்சி ஓகே தான். அந்த சந்ததி வளர்ச்சியை வந்து நம்ம வேண்டாம்னு சொல்ல முடியாது. தர்மம் பண்ணினால் தலை காக்கும். தலை எதை காக்கும்? குடும்பத்தினுடைய ஒரு ஆயுள் பங்கமான காலகட்டத்தில் ஒரு பிரச்சனைக்குரிய குடும்பம் கணவன் மனைவிக்குள் வந்து பிள்ளைகள் கல்யாணம் முடித்த பிறகு குழந்தைகளுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படும் போதும் நீங்கள் உணவு தானம் பண்ணிய தர்மம் அங்கே வந்து காத்துரும். அப்ப ஒருத்தர் அன்னதானமே பண்ணிட்டே இருக்கார், அன்னதானம் மட்டுமே பண்ணி கொண்டு இருக்கிறார். அன்னதானம் என்பது உங்களுடைய குலத்தை காக்கும். அன்னதானம் என்பது உங்களுடைய குலத்தை காக்கும். உங்க குலத்திற்கு வந்து சந்ததிகளை கொடுக்கும். அதுல எந்த மாற்றம் கிடையாது. ஆனால் எல்லா மனிதனுமே என்ன சொல்றான்னா பொருள் தானம் பண்ணணும். பொருள், பணம். சில பேர் வந்து கோயில்ல போவீங்க, இந்தா பொட்டணத்தை வச்சுக்கோ, எனக்கு வேண்டாம் அப்படிமா. சரி, உனக்கு என்ன வேணும், காசு கொடுங்க அப்படிமா. இது ஏன்னா உணவு என்பது சாப்பிட்டோன்னா வயிறு நிறைஞ்சிரும். அப்ப ஒரு நாளைக்கு வந்து என்ன சொன்ன, அன்னதானம் பண்றேங்கிற பேர்ல வந்து 10 பேர் ஒருத்தனுக்கு உணவு கொடுத்தீங்கன்னா நீங்க வைவீங்க, உனக்கெல்லாம் திமிரு தானடா, நீ வந்து என்ன சொன்ன, நான் வந்து சோத்தை வாங்க மாட்டேக்கே அப்படின்னு. உண்மை அதுவல்ல. அவன் எத்தனைய சாப்பிட்ருவான், அவன் எவ்வளவு ஆதிபத்தியம் உடையதை வந்து அவன் செஞ்சிருவான், முடியாது இல்லையா? அப்ப தர்மம் என்பது அடுத்தவனுடைய எதிர்பார்ப்பை அறிந்து நீங்கள் தர்மம் பண்ணணும்.
எனக்கு சோறு தான் கொடுக்க முடியும், நான் பணம் கொடுத்தா அவன் தண்ணி அடிச்சிருவான், செத்து தொலைஞ்சிட்டு போறான், உங்களுக்கு என்ன, செத்து தொலைஞ்சிட்டு போறான், அதை பத்தி நம்ம கவலைப்படக்கூடாது. உங்களுக்கு தர்மம் பண்ண வேண்டும் என்று நினைத்து விட்டீர்கள் என்று சொன்னால் உனக்கு என்ன வேண்டும்? சாப்பாடு வேண்டுமா? பொருள் வேண்டுமா? துணி வேண்டுமா? துணி வஸ்திரம் வேண்டுமா அப்படின்னு கேளுங்க. இந்த மூணும் ரொம்ப பயங்கரமான சக்தி உடையது. உணவு எல்லாத்தை விட நம்பர் 1. பொருள் வந்து என்ன சொல்றான்னா நம்மளுடைய பொருளாதாரத்தை வந்து வலிமையாக்கிறோம். நீங்கள் பொருள் தானம் பண்ணி பாருங்க. நீங்கள் பொருள் என்று சொல்லக்கூடிய பணத்தை தானம் பண்ணி பாருங்க. அதை தானம் பண்ணி பார்க்கும்போது என்ன சொன்னா எங்க வளர்ச்சி ஆகும்னா ரெண்டாம் பாவம் வளர்ச்சியாகும். 2, 4, 6, 8, 10, 12 வளர்ச்சியாகும். எல்லாரும் என்ன செஞ்சிருவாங்க தெரியுமா? அவர் இவ்வளவு தானம் பண்ணி கடைசியில வந்து என்ன ஐயா இப்படி இருக்காரு அப்படின்னு கேட்பான். அதற்கு காரணம் தர்மத்தை மட்டுமே பண்ணிவிட்டு என்ன சொல்றான்னா அடுத்தவனுடைய தேவை அறிந்து வந்து என்ன சொன்னான்னா பண்ணாத தர்மம் உங்களுக்கு பயன் தராது. உங்களுடைய தேவைக்கு நீங்க ஒரு தர்மம் பண்றீங்க, ஏற்றுக்கொள்வோம், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது, ஏற்றுக்கொள்ள மாட்டேன்லாம் சொல்லலை. ஆனால் அந்த தர்மம் என்பது என்ன அப்படின்னா, ஒரு தர்மம் பண்ணினோம் என்று சொன்னால் அந்த மனிதனுக்கு வந்து என்ன சொன்னான்னா அந்த தேவை அறிந்து நீங்கள் தர்மம் பண்ணாதான் அது தர்மம் என்று சொல்லப்படுகிறது. இல்லைன்னா அது தர்மத்திற்கு ஆகாது. அவன் போய் என்ன செஞ்சிருவான், அதை வந்து என்ன சொன்னா என்னால திங்க முடியல, நான் என்ன செய்ய, வயிறு எனக்கு நிறைஞ்சு போச்சு, வேற என்ன செய்ய, நான் வந்து என்ன சொன்னேன்னா ஏதோ ஒண்ணுக்கு அவன் குப்பையில வீசலாம் அல்லது நாய்க்கு வச்சுட்டு போகலாம். நாயும் தான் எத்தனை தின்றும், நாய் தான் எத்தனை தின்றும் சொல்லுங்க பார்ப்போம். நாய் எத்தனை தின்றும் சொல்லுங்க, நாய் எத்தனை தின்றும். அப்ப வந்து என்ன சொல்றான்னா வந்து இந்த உலகத்தில் வந்து நாம் எப்பயுமே தர்மம் பண்ண முடிவெடுத்து விட்டோம் என்று சொன்னால் நம்மளுடைய பொருள் கையிலிருந்து காலியாகத்தான் போகுது, பொருள் காலியாகத்தான் போகிறது. அப்ப அந்த காலியாகத்தான் போகிறது அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம என்ன செய்ய